மதுரை மாநகராட்சி ஒப்பந்த ஊழியர்கள் சங்கம் சார்பாக இரண்டாவது பரிசு இருசக்கர வாகனம் வழங்க இருக்கிறார்கள்.
ஜெயவிலாஸ் ஜெயவிலாஸ்
ஜெயவிலாசோடு சேர்ந்து மதுரை ஜெயவிலாஸ் அரசு ஒப்பந்த ஊழியர் சங்கம் சார்பாக பைக் வழங்க இருக்கிறது.
எப்பா அரசு ஒப்பந்த பணியாளர்கள் தனி, ஜெயவிலாஸ் தனி.
சரிங்க சார். அழகுடா, சூப்பர் மாடுங்க. மதுரை வளையங்களை குருபிரசாத் மாடு பறக்க விடுது. மாகிய துண்டா சுத்துற நீ. டேய் தம்பி டேய், புரிஞ்சு ஒரு தொட்டு பார். ஒத்தால் படி முடிஞ்ச தொட்டு பார். ஏய் தம்பி, அப்படிலாம் பண்ணக்கூடாது தம்பி, பரிசு இல்ல அப்புறம் புரிஞ்சு பார். வாடா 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 தங்க பிள்ளை வாடா. நல்லா பயங்கரமா இருக்கீங்க மாடு, நல்ல மாடுங்க. புது கலராம்பட்டி வழக்கறிஞர் பொன்னர் மாடு புடிச்சு பார், தொட்டு பார். களமே அதிர தம்பி டவுசர் என்ன போல பெருசை வேட்டி இறக்கி விடுற. அந்த வயசுல எப்படி ஏத்திக்கிட்டு இருக்கேன் பாரு. சீக்கிரம் போடா செல்ல குட்டி, நீங்க வச்சுட்டு போர் அடிக்க முடியல. அப்பா இன்னைக்கு பிடிச்சிருங்களா அந்த மாடை, இல்ல துச்சு சுத்திட்டே தெரியுங்களா?
தம்பி
இனிமேல் jallikattu இன்னும் களை கட்டும். அழகுடா, அற்புதமா கைத்தறி உற்சாகப்படுத்துங்க.
பின்னால போயிருங்க, பின்னால
கேட்கல சத்தமா நம்ம டீம் கேட்கல.
அப்பா கொஞ்சம் பின்னால அனுப்பி இறங்கிடும் கொஞ்சம்.
பொங்கலோ பொங்கல் கேட்கல. அவனியாபுரம் தெரிக்க விடலாமா? இனிமே காலம் நம்ம கையில. இங்க பாரு சொல்ல வந்துட்டு
காளையோட உரிமையாளர்கள் வெளியே போங்க. காளையோட உரிமையாளர்கள் வெளியே போங்க.
அண்ணே மைக்கு கொஞ்சம் சவுண்டு கத்தி கத்தி பேச வேண்டியதா இருக்கு, கொஞ்சம் சவுண்டு.
செங்குட்டுவன் செங்குட்டுவன்
எப்ப தம்பி காலை உரிமையாளர் உள்ள நிக்கிறீங்க பாருங்க, கொம்ப பிடிக்காதீங்க. காலை உரிமையாளர் உள்ள நிக்கிறீங்க பாருங்க, போங்க.
இப்ப உரிமையாளர்கள்
மாடுபிடி வீரர்கள் ஒரே கரைச்சலா இருக்கு, கொஞ்சம் அமைதியா பிடிங்க, சண்டை போட்டுக்காதீங்க பிளீஸ்.
உரிமையாளர்கள் நீங்க மாடை பிடிக்க விட மாட்டேன்றீங்க. எல்லாரும் மாட்டை வெளியே போங்க.
காலை உரிமையாளர்கள் ரொம்ப தொந்தரவு பண்றீங்க, தயவு செய்து அப்புறம் பிரைஸ் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க, அண்டா கூட எதுவுமே தர மாட்டாங்க, பாத்துங்க. மதுரை மாவட்டம் பரம்புப்பட்டி செல்லியம்மன் கோயில் மாடு. இவங்களே பேசிக்கிறாங்க மேடம். இந்த மாடுபிடி வீரர்களே காலை உரிமையாளர் இழுத்து வச்சு பேசிக்கிறாங்க உள்ளே. பரம்புப்பட்டி செல்லியம்மன் கோயில் மாடுப்பான். புரியுதா? தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடி மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது, அருமையான மாடு வெற்றி பெற்றது. அவனியாபுரம் அவனியாபுரம் சாரதி மாடு கும்கி போட்டோகிராஃப் சார் அந்த மாடுப்பான். மதுரை மாவட்டம் அவே ஆட்டோ சங்க தலைவர் ஆர் பி சந்திரபோஸ் ஏர்போர்ட் கருப்சாமி கோயில் மாடுப்பான். ஏர்போர்ட் கருப்சாமி கோயில் மாடு. புரிஞ்சு பார், தொட்டு பார். வீரரா காளையமத்துல புரியும் பிரதர்.
வாடா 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 கருப்பா வாடா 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 கருப்பா வெளியில வாடா. கருப்பு குசும்புக்காரன் இப்பதாங்க வர்றேன். மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு. ஐயா அண்ணன் அதுக்கு மேல இன்னும் ஒரே ஒரு வாட்டி, இன்னும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க. குமார் மாடுப்பா. விருதுநகர் மாவட்டம் காஞ்சாபுரம் குமார் மாடு. மாடு ஒன்னும் வர்றது மாதிரி இல்ல. வாடா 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 அம்மா வாடா.
காளை உரிமையாளர்கள் போங்க.
ஓடிடுற ஓடிடுறான். ஆத்தாடிய மாடு வெற்றி பெற்றது. பச்சை வேட்டி மாடு வெற்றி பெற்றது. பரவாயில்ல, அருமையான மாடுங்க. மதுரை சொக்கநாதன் பட்டி கேப்டன் நினைவாக விபிகே மாடுப்பா. சொக்கநாதன் பட்டி விபிகே மாடு புரிஞ்சு பாரு. சொக்கநாதன் பட்டி விபிகே மாடு. வாடா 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 தம்பி. எல்லாமே நின்னுக்குது. கிளைமேட் நல்லா இதா இருக்கணும். ஒரே ஜாலியா நின்னுக்குதுங்க எல்லாம். வெளியில வாடி தங்கப்புள்ள வாடா சாமி. கொஞ்சம் கொஞ்சம் பத்தி விடுங்க, பத்தி விடுங்க, டைம் ஆயிடுச்சு. நீங்க கயிறு போட்டு இருக்கட்டும். ஓ மாட்டிக்கிச்சப்பா. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு பரிசு கொடுத்துட்டு இருக்கேன். மதுரை கரடிக்கல் கவியரசன் மாடுப்பா. மதுரை மாவட்டம் கரடிக்கல் கவியரசன் மாடு. புரிஞ்சு பார். ஒதுங்கி ஒதுங்கி ஓரம் பண்ணிட்டு காலை பிடிப்பா. உள்ள அடிச்சுக்காம உள்ள வராதீங்க. வழிவிடு வழிவிடுங்க பிரதர். வழி விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் பிடிங்க பிரதர். சூப்பர் காலை வெற்றி பெற்றது. அருமையா துள்ளி குதிச்சு சூப்பரா போயிட்டு இருக்கு. விளாச்சேரி நஸ்கர் பேரன் ரஞ்சித் குமார் மாடுப்பா. எல்லாமே அங்கே வாங்கிட்டு போறாரு பாருங்க. நஸ்கர் பேரன் ரஞ்சித் குமார் மாடுப்பா. பொறுமையா கவனமா இருங்கண்ணே. வெட்டி விடுங்கண்ணே. வாடா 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 தங்கப்பிள்ள வாடா வாடா. ஒரு நாள் கொம்பு பிடிக்காத. முன்னூத்தி அறுபத்தி நாலு மாடு வெற்றி பெற்றிருப்பா. முன்னூத்தி ஐம்பத்தி நாலு. அண்ணே காலை உரிமையாளர் யாருமே ரொம்ப நேரமா உள்ள நின்னுட்டு இருக்கேன் மாடு.
வாடா வாடா தங்கப்பிள்ள வாடா, பொங்கல் எதுவுமே உள்ள நின்றுட்டு இருக்காத, வெளியில வா. லெப்ட் ரைட் ஒரு ஓட்டை போட்டு விட்டு உள்ளே நிக்குதுங்க. சேல மரக்கால வாடா. மாடு வெற்றி பெற்றிருக்கா, சூப்பர் மாடு. மதுரை மாவட்டம் எம் கே புரம் பேச்சியம்மாள் மகன் லோகித் மாடுப்பா. பேச்சியம்மாள் மகன் லோகித் மாடு. புரிஞ்சு பார், மாடு வெற்றி பெற்ற. தம்பி என்ன தம்பி ஆச்சு? பாதுகாப்பா நின்னுங்கய்யா. பாரு கையை பாரு, என்னாச்சுன்னு பாரு. பிரைஸ போய் வாங்கிக்க போ. வீட்டுக்கு போய் நல்லா குளிச்சு குளிச்சுட்டு வெள்ளை வெட்டி வரல சட்டை கட்டி வீட்டுக்கு போற பிள்ளைக்கு தெரியக்கூடாது. போ, அங்கே போய் வாங்கிட்டு பெருசு போ. மேலே ஏறுங்கன்னா மாடு முன்னாடியே நிக்கிறீங்க. பாதுகாப்பா கவனமா போங்க. பின்னாடி மாடு வரும், பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்துட்டு போங்க. கடைசி வரை அந்த தலையை நீட்டிட்டு பாருங்க வரிசையா. மாடு ஒரு உதவ விட்டுச்சு வச்சுக்கோ, மூணே கொலையும் போயிடும். சொல்லிட்டு இருக்காங்க. கால்நடை பராமரிப்பு பவுடர் போட்ட உள்ள அலோவ் பண்ணாதீங்க சார்.
ஆ, ஏ பவுடர் போட்டா அந்த காளைகள் அடுத்த வருஷம் எதுலயுமே பார்ட்டிசிபேட் பண்ண முடியாதுங்க.
தமிழ்
டீபார் பண்ணிடுவோம்.
கண்டிப்பா சொல்லிட்டாங்க, நோட் பண்ணி டோக்கன்லாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க, பங்கேற்க முடியாது, பவுடர் போடாதீங்க தயவு செய்து. தமிழ்நாடு jallikattu இளைஞர் பிரிவு பனையூர் பூசர் மேயர் முத்து சார்பாக கோடாங்கி முத்து. புரிஞ்சு பாரு பிரதர், இதுக்கு மஞ்சள் பொடி போட்டு தயவு செய்து பவுடர்லாம் போடாதீங்க பிரதர். ஐயா நான் சொன்னாலுமே பவுடர் போட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, பவுடர் போட்டா பரிசு கொடுக்காதீங்க, நீங்களே பவுடர் போட்டா கொடுக்காதீங்கண்ணே. கொஞ்சம் வேகமா வேகமா, அது திரும்பாதுன்னு நினைக்கிறேன் இப்போதைக்கு. சார் டைம் ஆயிடுச்சு சார், கைத்த போட்டுருவோம் சார். கண்டு குட்டி தானே, கொஞ்சம் டைம் ஆகி கைத்த போட்டுருங்க சார். சின்ன சின்ன மாடு தானே, கைத்த போட்டுருங்க சார். பிரதர் கொஞ்சம் வழி விடுங்க பிரதர், யாரும் பிடிக்காதீங்க, இது யாரும் பிடிக்காதீங்க.
யாரும் பிடிக்காதுன்னா அப்பதான் பிடிக்க போறான்.
இவையெல்லாம் ஏழு எட்டு அறிவு சார் இவங்களுக்கு. பிடிக்காத பிடிக்காதுன்னு கத்துற, கொஞ்சமாச்சும் காது கொடுத்து வாங்க பிரதர். மாடக்குளம் வண்டிக்கார கருப்பு கிருஷ்ணா மாடுப்பான்.
மாட்டை பிடிக்காதுன்னா பிடிக்கூடாதுப்பா,
காலை பிடிக்காதுன்னா பிடிக்காதீங்க. மாடக்குளம் வண்டிக்கார கருப்பு கிருஷ்ணா மாடுப்பான்.
பிடிக்காதுன்னா பிடிக்கூடாது தம்பி. அவங்க போறதா ரூல்ஸ், ரூல்ஸ் ஃபாலோ.
வர்ற மாட்டுக்கு பரிசு கிடையாது, பவுடர் போட்டுருக்கு. இதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியல, மூச்சு விட முடியலங்க சார். பரிசு கொடுக்காங்க சார்.
நாகமலை புதுக்கோட்டை நாகமலை புதுக்கோட்டை தாடநாச்சியம்மன் கோயில் மாடுப்பா.
மாட்டு உரிமையாளர்கள் தள்ளி போங்கப்பா, மாட்டு உரிமையாளர்கள் தள்ளி இருங்க.
நாகமலை புதுக்கோட்டை தாடநாச்சியம்மன் கோயில் மாடுப்பா.
காளைகள்
திருப்புவனம் சூரிய பிரகாஷ் முருகன் மாடுப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா, வீரர் ஜெயிச்சிட்டாருப்பா. மதுரை மாடுப்பா. சூப்பர் வீரர், அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். பழங்காநத்தம் அன்பு உதயா பிரதர் சார்பாக தாமோதரன்பட்டி முத்து மாயன் மாடுப்பா. முத்து மாயன் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஒரு டிராக்டர். அறிவிக்கலாம் இல்ல பிரதர், எந்த மாடுக்கும் சைக்கிள் இருக்கு, இறங்க பிரதர். பிரதர்ஸ் மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தயவு செய்து கொம்பு பிடிக்காதீங்க பிரதர். காலில இருந்து சொல்லிட்டு இருக்கோம், கேட்கவே மாட்டீங்க.